என் பையனை விசாரணைன்னு கூப்பிட்டு போகும்போது 19 வயசு, 28 வயசு வரைக்கும், 28 வருஷம் அவன் சிறையில் இருந்திருக்கான். 19 வயசு வரைக்கும் தான் நான் பெற்று வளர்த்து என்னோட இருந்தான். சரி, நாளைக்கு விடுதலை, உச்சநீதிமன்றம் சொல்கிறத கேட்டு ஆளுநர் கையெழுத்து போடுறாரு, வெளியே வரான். நான் எத்தனை நாளைக்கு உயிரோட இருப்பேன்? எல்லா நோயும் எனக்கு இருக்குது, எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லா நோயும் இருக்குது, என் பையனுக்கு எல்லா நோயும் இருக்குது. அவனை பாதி நோயாளியாக பண்ணிட்டாங்க. அவன் எல்லாத்துக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட்றான், எல்லாத்துக்கும் மருத்துவம் பார்த்துக்கிறான், அது எல்லாருக்குமே தெரியும். மிஞ்சி போனால் ஒரு 10 வருஷம் என்னோட அவன் இருப்பான். அது கூட பொறுக்கலையா? 28 வருஷம் நான் போராடினது எதுக்கு? உச்சநீதிமன்றம் சொன்ன பின்னாடி என் பிள்ளைய விடுதலை செய்து கொஞ்ச நாளைக்கு என்னோட வாழ வச்சு வைக்கணுன்ற எண்ணம் கூட இல்லை. சரி, அதனால எதிர்க்கிறவங்களுக்கு கிடைக்க போற நன்மை என்ன? ராஜீவ்காந்தி செத்துட்டாரு, எங்க தலைவர் செத்துட்டாருன்னு நீங்க எல்லாமே சொல்றீங்க. எல்லாருக்கும் தலைவர் தான் அவரு. பிரதமர்ன்றவர் எனக்கும் தான் பிரதமர், உங்களுக்கு மட்டுமே உரிமை கிடையாது. நானும் இந்த தமிழ்நாட்டில் வாழறேன், இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்தில் இருக்கிற பிரஜை, எனக்கும் அவர் சொந்தம் தான். அப்படி சொல்லப்போனா நீங்க அப்படி போடுறீங்களே, என் பையனை உள்ளவே வச்சுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன்? அவன் வாழ்க்கையை அழிச்ச பின்னாடியும் அவன் உள்ளவே இருக்கணும்னு சொன்னாக்கா அதனால உங்களுக்கு கிடைக்க போற நன்மை என்ன? அதை யோசிக்க மாட்டீங்களா? இறையாண்மை பேசுற, மனிதாபிமானம் பேசுற இந்த இந்தியாவுக்குள்ள உக்காந்துக்கிட்டு இவ்வளோ மோசமா, இவ்வளோ குரியலா ஆங்கிலத்தை பயன்படுத்தி தயவுசெய்து மன்னிக்கணும். நான் என்ன சொல்றேன், இவரு கொடூரமான சிந்தனை நமக்கு இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு, இதுல என்ன பிரச்சனை? எனக்கு இப்போ அதுதான் வேதனை. அதுதான் நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன், இல்லப்பா ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேசுறாங்க. இந்த 28 வருஷம் நம்ம போராட்டத்தை கண்கூடா எதிரில் பார்த்தவங்க ஒவ்வொருத்தரும். நம்ம யாருக்கும் மறைஞ்சோ தெரிஞ்சோ இது வரைக்கும் இருந்ததில்லை, எல்லாம் வெளிப்படை தான் எங்களுது. பார்த்தவங்க அவங்கக்கிட்ட நம்ம நியாயத்தை சொல்லியே ஆகணும். பேசுறவங்க பேசட்டும், எங்க பாதிப்பை பற்றியும் அவங்க கொஞ்சம் பேசட்டும். ஆமாம், இந்த அம்மா குடும்பம் 28 வருஷமா சிதைஞ்சு போச்சு, அவங்க புள்ள வாழ்க்கை போயிடுச்சு, அவங்களுக்கு கூட நம்ம இதில் என்ன அவங்க கேட்குறாங்க முக்கியமானா, அதாவது அவங்களுக்கு இழப்பீடு கேட்குறாங்க. அதுதான் ரொம்ப கொடுமையா இருக்கு. இறந்தவர் இறந்துட்டாரே, அதுக்காக நாங்கள் பாதிக்கப்பட்டுக்கிறோமே அப்படின்ற வருத்தத்தை விட இழப்பீடு கேட்குறாங்க. நான் எந்த இழப்பீடை கேட்பேன்? என் புள்ள வாழ்க்கையை ஒரு நாள் திருப்பி கொடுங்கன்னா கேட்பேன், வேற எதையும் கேட்க மாட்டேன். முடியுமா? முடியாது. இல்லை. அப்புறம் என்னோட எதுக்கு போட்டி போடுறாங்க? யோசிக்கணும். அந்த எதிர்க்கிறவங்க ஒரு வினாடி உக்காந்து யோசிக்கணும். நான் வீதி வீதியாக அலைஞ்சிருக்கிறேன் இந்த 28 ஆண்டு, எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். என் புள்ள வாழ்க்கையை எதிர்க்கிறதுனால அவங்க அடைய போகிற பலன் என்ன?
எனக்கு விளக்கம் சொல்ல முடியாது அவங்களால. ஏன்னா நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு இது எங்களது வெளிப்படையான போராட்டம். அவன் மேலே உங்களால் குற்றம் சொல்ல முடியுமா? நன்னடத்தை முன் விடுதலை அறிவிச்சிங்களே சஞ்சய் தத்துக்கு, என் பிள்ளையோட நன்னடத்தையை சிறையில் போய் கேளுங்க. எந்த சிறையாக இருந்தாலும் சரி, நான் அன்னைக்கும் அதான் சொன்னேன், இன்னைக்கும் அதான் சொல்கிறேன். என் பிள்ளையோட நன்னடத்தை 28 வருஷம் அவனை சிறையில் வச்சு வாட்டுறீங்க. எந்த அதிகாரினாலும் நீங்கள் கேளுங்க, என் பிள்ளைய பற்றி அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவனுக்கு வாழ்க்கை எங்க? நல்லவனா இருந்த பயன் என்ன? அவனை வாழ விடலையே இந்த உலகம். அப்படின்னா அவன் தப்பு பண்ணான். எனக்கு சொல்லணுமா இல்லையா? நான் கேட்குறேன், ஒரு அம்மாவா கேட்குறேன் எல்லாரையும். என் பையன் வாழாத அளவுக்கு என்ன பண்ணான்? கொலகாரன் கொலகாரன் சொல்றீங்களே, அவனா கொலை பண்ணான்? இந்த கேள்வியை நான் என்னைக்கோ கேட்டேனே, எதுக்கும் பதில்
பின்னடைவுன்னு ஒரு செய்தி போட்டிருந்தீங்க, அது தவறான செய்தி. என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தில் அவங்க கேட்டது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, எங்களோட நாங்க முன்னாடி போட்ட வழக்குல பிரேயரை மாத்தணும்னு கேட்டாங்க, சில டாக்குமெண்ட்ஸை சேர்த்தணும்னு கேட்டாங்க. பிரேயரை மாத்துறதுக்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுக்கல.
தரல.
அது எந்த செய்தி தள்ளி வரல, நீங்க அதுல பாத்தீங்கன்னாலே தெரியும்.
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
பிரேயரை மாத்த முடியாது. நீங்க அடிஷனல் டாக்குமெண்ட் போடுறீங்களா, போடுறோம். ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல 28 ஆண்டுகள் நடக்குது, ஐவர் பெஞ்சுக்கு போகுது, மூவர் அமருக்கு வந்து அந்த வழக்குகள் முடிக்கப்பட்டு முடிஞ்சதுன்னு அறிவிச்சிட்டாங்க. மேலும் பேரறிவாளன் 161 கீழ் ஆளுநருக்கு அனுப்பின மனு மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுத்திருக்கு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. வழக்கு ஒரு 5 பேர் ஒரு இதுல இறக்குறாங்க, அதுக்கு விசாரணை முடிஞ்சு தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. மறுபடியும் அதுல இருக்கிற ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போறதுனால மறுபடியும் அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் சட்டத்திலேயே இடம் இல்லை. ஏன்னா அவங்க போட்ட வழக்குல அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த தெளிவா சொன்னதுலயே பிரேயரை மாத்த முடியாது, அடிஷனல் டாக்குமெண்ட் போடுறீங்களா தாராளமா போடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதனால நிச்சயமாக அந்த வழக்கு இவங்களோட விடுதலையை பாதிக்காது.
அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க வந்து
இல்ல எதிர்ப்பாதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
எப்ப எதிர்ப்பு தெரிவிக்கணும்னே ஒரு கூட்டம் இருக்கு. நீ அதை என்ன சொன்னாலும் சமாதானப்படுத்த முடியாது. எனக்கு தேவை என் புள்ள. நான் அவன் எப்படிப்பட்டவன்றது நிரூபிச்சாச்சு. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இந்த 8 கோடி தமிழர்கள் ஒட்டு மொத்தமா இருக்கிற இந்த சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கு. ஆளுநர் கையெழுத்து போடணும், அதுல தான் நிக்குது. இப்போ ஒட்டுமொத்த மக்களோட எண்ணத்தை நீங்க நிறைவேற்றுவீங்களா? அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிற இது நீங்க என்ன பண்ணுவீங்க அது சொல்லுங்க.
இல்ல, அவங்க அந்த நீங்க ஒருவேளை அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க நீதிமன்றம் போயிருக்காங்க, அவங்க சொல்றது
எப்பா என் பாதிப்பை யார் பேசுறது?
இல்ல
ஏன் பாதிப்பை யார் பேசுறது? என் பாதிப்பை பேசணுமா இல்லையா? நான் எங்கேயும் தலைமறைஞ்சு வாழல. இதே தமிழ்நாட்டில் 28 ஆண்டு சுற்றி சுழண்டுக்கிற ஒவ்வொருத்தருக்கையும் ஒவ்வொருத்தருக்கு அதுவும் தட்டிக்கிறேன். என் பையன் யாருன்றதை சொல்லிக்கிறேன். சொன்னா இல்லையா? என்னைக்கு அவனை கூட்டு போனாங்களோ அன்னிலிருந்து சொல்றேன், என் பையனுக்கு இந்த கொலைக்கும் தொடர்பு இல்லைன்னு. அப்ப என் பாதிப்புக்கு யார் பதில் சொல்றது? என் பாதிப்புக்கு சொல்லணும் இல்ல. அவங்க நியாயமானவங்களா இருந்து நியாயமான கோரிக்கை போராடுறாங்கன்னா எனக்கு முதல் போராட்டம்.
இல்ல இதை நிர்பந்திக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? அவங்க என்ன மாதிரியான நிர்பந்தங்கள் அவங்களுக்கு அரசியல் ரீதியான
தெரியல, நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, இந்த
நிர்பந்தங்கள்?
எப்பா எங்களால
பாதிக்கப்பட்டவருடைய உரிமைகளை சேர்க்கலன்னு சொல்லியிருக்காங்க, சில பேரை நிர்பந்திக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தெளிவா இல்லை.
அதுதாம்மா, நீங்க பத்திரிகையாளர்கள் இல்ல கண்டுபிடிங்க.
இல்ல ஒரு அம்மாட்ட பேசணும்,
ஏன் தெரியுமா, ஒரு அம்மா என்கிட்ட பேசுனாங்க, பாவமா இருந்துச்சு, பாவமா இருந்துச்சு உண்மையிலேயே. அவங்கள நினைச்சு அவங்க என்ன மதிச்சு சொல்றாங்கன்னும் போது அப்ப அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். என்னை வற்புறுத்துறாங்க. எவ்வளவு பெரிய தப்புமா இது.
இல்ல, என்ன வற்புறுத்துறாங்க அதுதான்.
எங்களை இது வந்து தவறா பேட்டி கொடுங்க, நாங்கெல்லாம் இதை எதிர்க்கிற மாதிரி சொல்றோம்னு பேட்டி கொடுங்கன்னு
தவறா பேட்டி விடுங்கிறாங்க. நான் வீட்டுக்குள்ளேயே அனுமதிக்கல, ஆனா என்னோட பேட்டி வந்திருக்குது, ஒரு செய்தித்தாள்லயே வந்திருக்குது, எனக்கே தெரியல அப்படின்னே சொல்றேன்.
என்னையும் மீறி வந்திருக்கு அப்படின்றாங்க.
இல்ல, அவங்கள சந்திச்சு நீங்க வந்து உங்களுக்கு சாதகமா பண்றதுக்கான
நாங்க யாரையும் சந்திக்க வேண்டியதும் இல்லை, சாதகமான பதிலை வாங்க வேண்டியதும் இல்லை.
யாரையும் சந்திக்க
நாங்க வெளிப்படையாக திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், எங்களுது எந்த மறைவும் இல்லை.
சட்டப்படி நியாயப்படி
சட்டப்படி போராடுறோம், சட்டத்தின் மூலம் தான் எங்களுக்கு தீர்வு கிடைக்கணுன்றதுல நாங்க ஆரம்பத்திலேருந்தே குறியா இருக்கிறோம். ஏன்னா அந்த சமரசம் மற்றது அதெல்லாமே நாங்க எதிர்பார்க்கல, சட்டப்படி போராடிக்கிறோம். அதான் சொல்றேனே, கொலை குற்றவாளியா நின்ன என் பையன் போட்ட வழக்குல தான் தீர்ப்பு வந்திருக்கு. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும், வேற யாரும் கூட இல்லை.
இல்ல, அது மறுபடியும் ஒரு கேளுங்க, யார் கேஸ் போட்டாங்கன்னு அதை கேளுங்கம்மா.
இல்ல, இந்த perarivalan வெளியில வந்துட்டாருன்னா சில உண்மைகள் வெளியே வரும், அதனாலதான் அவர் உள்ளே வைக்கணும்னு ஒரு நோக்கம் இருக்கா?
எங்காவது ஓரமா போய் வாழ்ந்து.
ஏமா தப்பு செய்தவங்க செய்துட்டாங்க, உண்மைகள் வெளியே வரும்ன்றதுனால நிரபராதி என் பையனை காலம் பூரா சாவடிப்பீங்களா என்ன? இது எந்த நியாயத்துல அடுக்கும்? எப்படிமா இது? உங்க உண்மைகள் வெளியே வரக்கூடாதுன்னு என் பையனை உள்ள வச்சு சாவடிப்பீங்களா? இது அநியாயம் இல்ல? அப்புறம் நீங்கெல்லாம் எதுக்குமா கையில வச்சுங்கிறீங்க, எல்லாம் காட்டுறீங்க, எல்லாம் சொல்லுங்கம்மா, வெளிப்படுத்துங்கம்மா. உங்களை தான் நான் நாடி நிக்கிறேன். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு, இப்ப கூட என் பையனை வஞ்சிக்கணும்னாக்கா அது எப்படி நியாயம்? அப்ப நீங்க அவ்வளவு தப்பு பண்ணிக்கிறீங்களா? என் பையனை உள்ளவே வச்சு அவனை சாகடிக்கிற அளவுக்கு நீங்க தப்ப கூட வெளிப்படுத்துங்க. நான் கேட்கலம்மா, செய்துட்டீங்க, இதோட விடுங்க. எங்க வாழ்க்கை போயிடுச்சு, என் பிள்ளை வாழ்க்கை போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு நான் அவனோட வாழ போறேன் தான் சொல்றேன்னா, 10 வருஷம் இருப்பேன் நான், 71 வயசு எனக்கு. எத்தனை நாள் என் பிள்ளையோட இருந்துருவேன்? நான் சொல்றதே என்ன, என் பிள்ளையோட கொஞ்ச நாள் வாழணும், அவன் வந்து வெளி உலகத்தை பார்க்கணும்.